தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வெண்ணிக்காலாடியாருக்கு வீர வணக்கத்தை செலுத்துவோம். வெண்ணிக்காலாடியாருக்கு வீர வணக்கத்தை செலுத்துவோம். வெண்ணிக்காலாடியார் இவர் திருநெல்வேலி மாவட்டம் நெற்கட்டும் சேவலில் பிறந்தார். புலித்தேவன் படையில் முக்கியமான ஒரு போர்ப்படை தளபதியாக இருந்தார். புலித்தேவனின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தார்.
தண்ணி காசு வச்சிருப்பாங்களா நம்ம?
கான்சாஹிப் படைகள் புலித்தேவனை பகலில் வெற்றி கொள்ள முடியாது என்பதற்காக இரவில் சென்று தாக்கலாம் என்று கருதி, புலித்தேவன் கோட்டையை இரவில் தாக்கலாம் என்று கருதி காட்டில் முகாமிட்டிருந்தனர்.
இல்லை, நம்ம வந்து தானே. இது வந்து காலையில
கான்சாஹிப் படைகள் காட்டில் முகாமிட்டிருப்பதை அறிந்த
ஜனவரி ஆறாம் தேதி இங்க முகர்ச்சி.
வெண்ணிக்காலாடியார் தன்னுடைய வீரர்களுடன் சென்று கான்சாஹிப் முகாமை தாக்குகிறார்.
ஜனவரி ஏழாம்
அவருடைய வீரர்கள் பலர், கான்சாஹிப் படை வீரர்கள் பலர் கொல்லப்படுகின்றனர்.
அப்ப அவ்வளவுதான் அந்த.
இந்த சூழ்நிலையில் கான்சாஹிப் படை வீரன் ஒருவன் வீசிய ஈட்டி வெண்ணிக்காலாடியாரின் வயிற்றில் பதம் பார்த்தது.
ரெண்டு பேரும்.
குடல் வெளியே வந்தது. தன் தலையில் கட்டியிருந்த தலப்பாகையை எடுத்து வயிற்றில் அந்த துண்டையை தலப்பாகையை கட்டி பின்பும் அவர் போராடுகிறார். போரிட்டுவிட்டு அவர்களுடைய படையை தோற்கடித்துவிட்டு அவர்கள் விரைந்து வருகிறார். பூலித்தேவன் அரண்மனைக்கு விரைந்து வந்து பூலித்தேவனிடம் கான்சாஹிப் படைகள் முகாமிட்டிருக்கும் செய்தியை அவர் தெரிவிக்கின்றார். அதிர்ச்சியடைந்த பூலித்தேவன் தன் மடியில் வெண்ணிக்காலாடியாரை கடத்தி ஆச்சரியப்படுகிறான். அப்பொழுது பூலித்தேவன் நடந்தவற்றையெல்லாம் கூறுகிறார். தன்னுடைய குடல் வெளியே சரிந்தது. சரிந்த நிலையிலும் தலப்பாகையை கட்டிக்கொண்டு போராடி வந்த செய்தியை தெரிவித்துவிட்டு பூலித்தேவன் மடியிலே மரணமடைகிறார். சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய முக்கியமான வீரர்களில் ஒருவர் வெண்ணிக்காலாடியார். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மறைந்தார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்ட வீரர் என்று சொல்லலாம். இன்றைக்கி யார் யாரோ தென் மாவட்டத்தில் சொல்கிறாங்க சுதந்திர போராட்ட வீரர், நேதாஜி படைக்கு ஆள் அனுப்புனாப்புல அப்படின்றாங்க. ஆனால் இன்னைக்கு வெண்ணிக்காலாடியாருடைய தியாகம் மிகப்பெரியது. ஒரு சுதந்திர போராட்ட வீரர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அவருக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து தேசப்பற்றாளர்களும் அவருக்கு அஞ்சலி செலுத்தணும். தேவேந்திரகுல வேளாளர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அனைத்து தேசப்பற்றாளர்களும் வெண்ணிக்காலாடியாருக்கு அஞ்சலி செலுத்துவோம். வீர வணக்கம்.